வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் ஆன்மீக சொர்க்கம் நம் குரங்கணி முத்துமாலை அம்மன் கோவில். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள இந்த கோயில் பல நூற்றாண்டுகளாக பக்தர்களின் நம்பிக்கையின் மையமாக திகழ்கிறது. இங்கே வழிபடுபவர்களுக்கு அம்மன் சகல மனோரதங்களையும் நிறைவேற்றுவாள் என்று நம்பப்படுகிறது. அந்த நாளில் நதி தெளிந்தெடுத்து பாய்ந்தது. அதன் கரையில் விரிந்து நிற்கும் பச்சை மரங்கள், வான் வரைந்து செல்கின்ற பறவைகளின் கூட்டங்கள், இதுவே குரங்கணி முத்துமாலை அம்மன் கோவிலின் சுற்றுப்புற காட்சிகள். அந்த தெய்வீகத் தலம் நம் கண்களை மட்டுமல்ல, நம் மனதையும் தழுவுகிறது. புனிதத்தையும் புராணங்களின் மாயையும் ஒரு சேர சுமந்து நிற்கும் அந்த கோவிலின் கதை, அதனை நேரில் கண்டவர்கள் மனதில் தீவிரமான உணர்வுகளை ஏற்படுத்தும். காலத்தையும் இடத்தையும் தாண்டி நிற்கும் இந்த கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தின் புகழின் அடையாளம். கோவிலின் பக்கவாட்டில் செழித்தோடும் தாமிரபரணி ஆறு மற்றும் கோபுர கலசத்தின் மேல் மிளிரும் சூரிய ஒளியும் அந்த காட்சியை மேலும் அழகாக்குகின்றன. பழமையான கதை ஓர் இலை போல நெளிந்து வருகிறது. ராமாயணத்தின் மையத்தை தாண்டி இந்த கதையின் துவக்கம். ராமன், சீதை மற்றும் லக்ஷ்மணன் வனவாசத்திற்குள் நடந்து செல்லும் பொழுது புஷ்பக விமானத்தில் சீதை தேவியை ராவணன் கடத்திச் செல்கிறான். அந்த அசாதாரணமான தருணத்தில் தன்னுடைய முத்து மாலையை சீதை தாமிரபரணியின் கரையில் வீசுகிறாள். ராமாயண காலத்திற்குப் பின் பின்னாளில் பனையாடியன் என்ற கிராமவாசி அந்த இடத்தில் கண் கூசும்படியான ஒளி வீசுவதைக் கண்டார். மாலையின் ஒளியால் அந்த இடம் பொற்கொடியாய் மின்னியது. அங்கு வாழ்ந்த கிராம மக்கள் அதைக் கண்டு வியப்படைந்தனர். அந்த கிராமவாசி ஒளியுடன் கூடிய முத்து மாலைய அவ்விடத்தில் கண்டார். முத்துகளைக் கண்டபின் அவற்றின் மேல் மண் பாண்டம் வைத்து மறைத்தார். மக்கள் அவ்விடத்தில் வழிபாடு செய்ய ஆரம்பித்தனர். பழங்காலத்தில் இங்கே செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் நடை திறக்கப்பட்டு மதியம், இரவு பூஜைகள் நடைபெற்று வந்தன. அப்போது மண் சட்டித் திருமேனிக்கு அபிஷேகம் மற்றும் நைவேத்தியங்கள் இல்லை. இலங்கையில் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதாதேவி உண்ணாமல் தவம் இருந்ததை நினைவு கூறும் வண்ணம் எந்த படையலும் இல்லாமல் தீப தூபம் மட்டும் காட்டி வழிபட்டு வந்தனர். காலம் காலமாக முத்துமாலை அம்மன் தலத்தின் மகிமை பல்வேறு இடங்களுக்கு பரவியது. ஆனால் நவாப் ஆட்சியின் போது ஒரு அதிகாரி தனது வீர குதிரைகளுடன் கோவிலுக்கு வந்தார். இந்த சுவர்களை களைந்துவிட வேண்டும் என்ற ஆணையை அவர் கொடுத்ததும் அந்த இடத்தில் பல அதிரும் சம்பவங்கள் திடீரென நிகழ்ந்தது.
முத்துமாலை என்ற பெயரை அதிகாரி மூன்று முறை கூவினார். கூவியதும் கருவறையிலிருந்து மின்னல் போன்ற ஒளி நெடிது பாய்ந்தது. பெரும் இடி முழக்கம் போன்ற ஒரு குரல் என்ன என்று கேட்டது. பேரிடி போன்ற அந்த ஒலியைக் கேட்ட நவாப் அங்கேயே அவர் மயங்கிப் போனார். அந்த மயக்கம் அவர் மனத்தில் ஒரு தெய்வீக திருப்பமாக மாறியது. உணர்ச்சிகரமான அந்த தருணம் அவரது மனதை மாற்றி கோவிலுக்காக மண் குதிரைகளை உருவாக்கும் உத்தரவை பிறப்பித்தது. அத்தகைய புனிதத்தின் அடையாளமாக இன்றும் அந்த குதிரைகள் கோவிலில் மிளிர்கின்றன. அதிகாரியின் வாழ்க்கையில் நிகழ்ந்த இந்த திருப்பம் கோவிலின் மகிமையை குறித்த பக்தி உணர்வை மக்கள் மத்தியில் மேலும் நாடெங்கும் பரப்பியது. இது பொதுமக்களிடம் கோவிலின் மீது நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்யும் நிகழ்வாக மாறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற மகா கும்பாபிஷேகத்தில் கோவிலின் மண் சிற்பம் கல்லிலான சிலையாக மாறியது. தினமும் பக்தர்கள் மந்திரங்களுடன் அம்மனை அபிஷேகம் செய்கிறார்கள். அந்த வழிபாட்டு முறை சாந்தி மற்றும் சக்தி நிறைந்ததாக உள்ளது. கோவிலின் கருவறை மட்டுமல்ல, அதன் சுற்றுவட்டார சன்னதிகளும் மக்களின் மனதை மேலும் கவரும் விதமாக உள்ளது. ஸ்ரீதேவி, பூதேவி உடனான நாராயணனின் திருமேனி, முப்பிடாதி அம்மன், சப்த கன்னிகள், பைரவர் ஆகிய தெய்வங்களின் சன்னதிகள் ஒரே இடத்தில் அனைத்து தெய்வீக சக்திகளையும் தரிசிக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக உள்ளது. அம்மனின் சிறப்பு மட்டும் அல்லாமல் இந்த கோவிலில் தினசரி நடத்தப்படும் சடங்குகளும் பெரும் மகத்துவம் வாய்ந்தவையாக அமைந்துள்ளன. கோவில் வளாகத்தில் பக்தர்களின் கலகலப்பும் மண்டபங்களில் நடைபெறும் விதிவிலக்கான வழிபாடுகளும் பக்தர்களை மனதார ஈர்க்கின்றன. ஆண்டுதோறும் ஆனி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமையில் முத்துமலை அம்மன் கோவிலில் பெரும் திருவிழா நடைபெறுகிறது. அந்த நாளில் கோவிலின் தங்க ஆபரணங்களில் மிளிரும் அம்மனை தரிசிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். திருவிழா பக்தர்களின் நம்பிக்கையையும் தெய்வீக தலத்தின் புகழையும் அதிகரிக்கிறது. பக்தர்கள் பக்தியுடன் மலர்களையும் கரும்பையும் கொண்டு அம்மனை வழிபடுகின்றனர். பக்தர்களின் கூட்டம் திருவிழாவின் நேரங்களில் கோவிலின் சுற்றுப்புற பகுதிகளையும் நெரிசலாக்குகிறது. ஆனால் அதுவும் ஒரு மகிழ்ச்சியான அனுபவமாகவே மாறுகிறது. அந்த திருவிழாவில் அம்மனை அலங்கரிப்பது மக்களுக்குள் பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது. உறவினர்கள், நண்பர்கள் சேர்ந்து பக்தி மனத்துடன் திருவிழாவில் கலந்து கொள்வது ஒரு நினைவாக மாறுகிறது. முத்துமாலை அம்மன் கோவில் மட்டுமல்ல, அதன் புனிதமும் சமூக வாழ்வில் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றது. கோவிலில் நடைபெறும் தினசரி அன்னதானம் மிகவும் குறிப்பிடத்தக்கது. கோவில் வளாகத்தில் நடத்தப்படும் உதவித் திட்டங்கள் மற்றும் உணவு பிரசாதம் போன்றவைகள் மிகவும் விசேஷமானது மற்றும் சமூக நலன்களுக்கும் பெருமளவு பங்களிக்கின்றன. இவற்றால் கோவிலின் மீது பொதுமக்களின் நம்பிக்கையும் மதிப்பும் அதிகரிக்கின்றன. இத்தல வளாகத்தில் ஒரு வீடு உள்ளது. இதனை கோயில் வீடு என்பர். செவ்வாய்க்கிழமை தோறும் தாமிரபரணி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருவார்கள்.
பெரியசாமிக்கு பூஜை முடிந்த பிறகு அங்கே கூடியிருக்கும் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் மேல் பூசாரி தீர்த்தத்தை தெளிப்பார். அன்று மதியம் சாம்பார் சாதம் தயார் செய்து பனை ஓலையில் வைத்து படைப்பார்கள். இந்த சாம்பார் சாதத்தை உடல் நலம் சரியில்லாதவர்கள் உட்கொண்டால் உடற்பிணி நீங்கி குணமடைவதாக ஐதீகம். இந்த சாம்பார் சாதத்தை பெற இன்றும் செவ்வாய்க்கிழமைதோறும் ஆலயத்தில் ஏராளமான பக்தர்கள் கூடுகிறார்கள். சூரியன் உதயமான போது கோவில் மணி ஒலிக்கிறது. அந்த ஒலியின் நிழலில் பக்தர்கள் மன அமைதியுடன் வழிபடுகிறார்கள். முத்துமாலை அம்மன் நமது நம்பிக்கையையும் இராமாயணத்தையும் இணைக்கும் பாலம். அங்கு செல்பவர்கள் தெய்வீக சக்தியின் சிறகின் கீழ் தங்குபவர்கள். அந்த மகிமையை அனுபவிக்க ஒருமுறை குரங்கணி முத்துமாலை அம்மன் கோவிலுக்கு வாருங்கள். அதுவே உங்களின் வாழ்வின் மறுபடி தொடக்கமாகும்.